திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் திருமலரடிகள் போற்றி போற்றி. எந்தைபிரான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் மூன்றாவது திருப்பதிகம். தலம் திருஅதிகை வீரட்டானம். பண் குறுந்தொகை. பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். வெறி விரவு கூவிளநல் தொங்கலானை வீரட்டத்தானை வெள்ளேற்றினானை பொறியரவினானை புள்ளூர்தியானை பொன்னிறத்தினானை புகழ்தக்கானை அறிதற்கரிய சீர் அம்மான் தன்னை அதியரைய மங்கை அமர்ந்தான் தன்னை எரிகெடிலத்தானை இறைவன் தன்னை ஏழையேன் நான் பண்டு இகழ்ந்தவாறே. வெள்ளி குன்று அன்ன விடையான் தன்னை வில்வலான் வில்வட்டம் காய்ந்தான் தன்னை புள்ளி வரிநாகம் பூண்டான் தன்னை பொன்பிதிர்ந்தன்ன சடையான் தன்னை வள்ளி வளைத்தோள் முதல்வன் தன்னை வாரா உலகு அருள வல்லான் தன்னை எல்க இடு பிச்சை ஏற்பான் தன்னை ஏழையேன் நான் பண்டு இகழ்ந்தவாறே. முந்தி உலகம் படைத்தான் தன்னை மூவா முதலாய மூர்த்தி தன்னை சந்த வெண் திங்கள் அணிந்தான் தன்னை தவநெறிகள் சாதிக்க வல்லான் தன்னை சிந்தையில் தீர்வினையை தேனை பாலை செழுங்கெடில வீரட்டம் மேவினானை எந்தை பெருமானை ஈசன் தன்னை ஏழையேன் நான் பண்டு இகழ்ந்தவாறே. மந்திரமும் மறைபொருளும் ஆனான் தன்னை மதியமும் ஞாயிறும் காற்றும் தீயும் அந்தரமும் அலைக்கடலும் ஆனான் தன்னை அதியறைய மங்கை அமர்ந்தான் தன்னை கந்தருவம் செய்திருவர் கழல் கை கூப்பி கடிமலர்கள் பல தூவி காலை மாலை இந்திரனும் வானவரும் தொழச் செல்வானை ஏழையேன் நான் பண்டு இகழ்ந்தவாறே.
ஒரு பிறப்பிலான் அடியை உணர்ந்தும் காணார் உயர்கதிக்கு வழிதேடி போக மாட்டார். வருபிறப்பு ஒன்றுணராது மாசு பூசி வழிகாணாதவர் போல்வார் மனத்தன் ஆகி. அறுபிறப்பை அறுப்பிக்கும் அதிகை ஊரன் அம்மான் தன் அடியினையே அணைந்து வாழாது இருபிறப்பும் வெறுவியராய் இருந்தார் சொல் கேட்டு ஏழையேன் நான் பண்டு இகழ்ந்தவாறே. ஆரேர்க வல்ல சடையான் தன்னை அஞ்சனம் போலும் மிடற்றான் தன்னை கூரேர்க கூறு அமரவல்லான் தன்னை கோள்வளைக்கை மாதராள் பாகன் தன்னை நீரேர்க பூசும் அகலத்தானை நின்மலன் தன்னை நிமலன் தன்னை ஏரேர்க ஏறுமாறு ஏறுமாவல்லான் தன்னை ஏழையேன் நான் பண்டு இகழ்ந்தவாறே. குண்டாக்க நாய் உழன்று கையில் உண்டு குவிமுலையார் தம் முன்னே நாணம் இன்றி உண்டி உகந்து அமனை நின்றார் சொல் கேட்டு உடனாகி உழி தந்தேன் உணர்வொன்றின்றி. வண்டுலவு கொன்றையம் கண்ணே யானை வானவர்கள் ஏத்தப்படுவான் தன்னை என் திசைக்கும் மூர்த்தியாய் நின்றான் தன்னை ஏழையேன் நான் பண்டு இகழ்ந்தவாறே. உரிமுடித்த குண்டிகை தம் கையில் தூக்கி ஊத்தைவாய் சமணர்கோர் குண்டாக்க நாய் கரிவிரவு நெய்சோறு கையில் உண்டு கண்டார்க்கு பொல்லாத காட்சியானேன். மரிதிரை நீர் பௌவம் நஞ்சுண்டான் தன்னை மரித்தொருகால் வல்வினையே நினைக்க மாட்டேன். எரிகெடில நாடர் பெருமான் தன்னை ஏழையேன் நான் பண்டு இகழ்ந்தவாறே. நிறைவார்ந்த நீர்மையாய் நின்றான் தன்னை நெற்றி மேல் கண்ணொன்று உடையான் தன்னை மறையானை மாசொன்று இலாதான் தன்னை வானவர் மேல் மலரடியை வைத்தான் தன்னை கரையானை காதார் குழையான் தன்னை கட்டங்கம் ஏந்திய கையினானை இறையானை எந்தை பெருமான் தன்னை ஏழையேன் நான் பண்டு இகழ்ந்தவாறே.
தொல்லை வான் சூழ்வினைகள் சூழப் போந்து தூற்றியேன் ஆற்றியேன் சுடராய் நின்று வல்லையே இடர் தீர்த்து இங்கு அடிமை கொண்ட வானவர்க்கும் தானவர்க்கும் பெருமான் தன்னை கொல்லைவாய் குறுந்தோசித்து குழலும் மூதும் கோவலனும் நான்முகனும் கூடி எங்கும் எல்லை காண்பரியானை எம்மான் தன்னை ஏழையேன் நான் பண்டு இகழ்ந்தவாறே. முலை மறைக்கப்பட்டு நீராடா பெண்கள் முறை முறையால் நம் தெய்வம் என்று தீண்டி தலை பறிக்கும் தன்மையர்கள் ஆகி நின்று தவமே என்று அவம் செய்து தக்கது ஓரார். மலை மறிக்கச் சென்ற இலங்கை கோணை மதனழிய செற்ற சேவடியினானை இலை மறித்த கொன்றையம் தாரான் தன்னை ஏழையேன் நான் பண்டு இகழ்ந்தவாறே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் அதிகை நாயகி அம்மை உடனுரை அருள்மிகு வீரட்டேஸ்வரர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. எந்தை பிரான் திருநாவுக்கரசு பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.